திருச்சிற்றம்பலம். நிச்சயதார்த்தம் என்று சொல்லப்படுகிற திருமண உறுதி விழாவிலே ஓத வேண்டிய மற்றொரு பதிகம் திருச்சிற்றம்பலம். திரு கொடுங்காலூரை தொடர்ந்து திருப்புகலூர் பதிகம் ஓதி அருளப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் இறைவி கருந்தாழ்குழலி அம்மை திருவடிகள் பற்றி பற்றி, அருள் நிறை இறைவர் அக்னிபுரீஸ்வரர் திருவடிகள் பற்றி பற்றி. திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலாம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலாம். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகம் ஆள்வதற் யாதும் ஐயுற வில்லையே. ஐயனே, அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. மிடுக்கிலாதனை வீமனே விறல் விசயனே வில்லுக்கு இவன் என்று கொடுக்கிலாதனை பாரியே, கொடுக்கிலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரிலை. பொடிகொள் மேனி எம் புண்ணியன் புகலூரை பாடுமின், புகலூரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கு மேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. கண்ணியேல் பெரிது உடையனே கற்று நல்லன்னே சுற்றம் நல்கில்லை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பார் இல்லை. புனி பூண்டுழ புல் சிலம்பும் தண் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாய் அமருலகம் ஆள்வத யாதும் ஐயுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரைவெள்ளேறுடை புண்ணியன் புகழுரை பாடுமின் புலவீர்கள். அரையனாய் அமருலகம் ஆள்வது யாதும் ஐயுறவில்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்சதூட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகழுரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோய் அருந்துஞ்சு போவத யாதும் ஐயுறவில்லையே.
நலமில்லாதனை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. குலமில்லாதனை குலவனே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. உளமேலாம் வெறி கமழும் பூம் புகழுரை பாடுமின் புலவீர்கள். அலமராதமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. நோயனை தடம் தொல்லனே என்று நொய்ய மாந்தரை உழுமிய தாயன்றோ உலகோர்க்கெலாம் என்று சாற்றினும் கொடுப்பாரிலை. ஓய் உழன்று கண்குடியாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி ஓய் அண்டம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. எல்விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலன் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பார் இல்லை. புள்ளேலாம் சென்று சேரும் பூம்புகலுரை பாடுமின் புலவீர்கள். அல்லல் பட்டழுந்தாது போவதற்காதும் ஐயுறவில்லையே. கற்றிலாதனை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதனை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பார் இல்லை. பொந்தில்லாந்தைகள் பாட்டரா புகழுரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாயமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. தையலார்கோர் காமனே என்று தையலார்கோர் காமனே என்று சால நல்ல அழகுடை ஐயனே. கை உலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பார் இல்லை. பொய்கை வாவியின் மேதிவாய் புகழுரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமருலகம் ஆள்வதற்காதும் ஐயுறவில்லையே. செருவினில் செழும் கமலம் ஓங்கு தென் புகழூர் மேவிய செல்வனை நறவம் பூம்பொழில் நாவல் ஊரன் வனப்பகை அப்பன் சடையந்தன் சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவணாரடி சென்று சேர்வதற்காதும் ஐயுறவில்லையே. அரவணாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லார் அரவணாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. யாதும் ஐயுறவு இல்லையே. யாதும் ஐயுறவு இல்லையே. திருச்சிற்றம்பலம்.